நடிப்பு அரக்கி sandra அவர்கள் வந்து ஒரு பேட்டி ஒன்று கொடுத்துருக்காங்க. பேட்டியா ஃபேன்ஸ் ஃபெஸ்டிவலா? ஏன்னா லிட்டரலாக அதை பார்க்கும்போது வந்து ஃபேன்ஸ் ஃபெஸ்டிவல் மாதிரி தெரியல. இப்போ ஃபேன்ஸ் ஃபெஸ்டிவல் தான் வந்து நிறைய பேரை உட்கார வச்சு ஒரு ஆரவாரம் பண்ணி அவங்களுக்கு வந்து ஒரு அதெல்லாம் பண்ணுவாங்கல்ல, அந்த மாதிரிலாம் எதுவுமே தெரியல. உட்காந்து மக்களுக்கு முன்னாடி உட்காந்து வந்துட்டு பேட்டி எடுக்கிறாங்க. ஸோ இவங்கெல்லாம் வந்து செட் பண்ண ஆடியன்ஸாக என்ன அப்படிங்கிறது எனக்கு தெரியல. ஏன்னா வந்தவன் யாருமே வந்து அந்தளவுக்கு ஒரு கிரேஸாகவும் இருந்த மாதிரி தெரியல. ஸோ இதில் வந்து நிறைய விஷயங்கள் பேசியிருக்காங்கங்க. முக்கியமாக வந்து அந்த கார் டாஸ்க்கை பற்றி தான் ஆல்மோஸ்ட் வந்து ஓட்டியிருக்காங்க. நான் தான் ஆல்ரெடி சொன்னேன்ல, எவன் பேட்டி கொடுத்தாலும் சரி, விக்ரம் பேட்டி கொடுத்தாலும் சரி, பிரஜின் பேட்டி கொடுத்தாலும் சரி, சாண்ட்ரா பேட்டி கொடுத்தாலும் சரி, வினோத் அவர்கள் யார் பேட்டி கொடுத்தாலும் பாரு கமருதீன் இந்த பேரை யூஸ் பண்ணாமல் இவனுக்கு வந்து டைட்டில் வைக்க மாட்டானுங்க, தம்ப்நெயிலும் வைக்க மாட்டானுங்க, அதை பேச விட மாட்டாங்க. அதை தான் பேசுறானுங்க, அந்த டாபிக் அதை தான் எடுத்து பேசுகிறானுங்க. இவ்வளோ ஹேட்ரட், இவ்வளோ வன்மங்களை கூட்டிட்டு திரும்ப திரும்ப ஏன்டா அதை பேசுறீங்க அப்படின்னு சொல்லி கேட்க தோணுது. சரி, அதை விடுங்க. இப்போ நம்ம விஷயத்துக்கு வருவோம். நம்ம சாண்ட்ரா அவர்கள் வந்து பேட்டி கொடுத்துருக்காங்க. சரி, அந்த பேட்டியில் ஏதாவது ஒரு இடத்துல பொய் சொல்லியிருந்தா என்னடா அது பொய் சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு தோணும். அதனால பேட்டி ஃபுல்லாகவே பொய் சொல்லி வச்சிருக்கீங்க. எனக்கு அந்த பேட்டியை பார்க்கும்போது அப்படிதான் தோணுச்சு. அவங்க கொடுத்த அந்த ஃபேன்ஸ் ஃபெஸ்டிவலில் அவங்க சொன்ன விஷயங்கள் ஆல்மோஸ்ட் எண்பது சதவீதம் எல்லாமே வந்து பொய்யா தான் இருந்துச்சு. ஏன்னா மக்கள் டுவெண்ட்டி ஃபோர் இன்ட்டு செவன் வந்து உட்காந்து பார்க்குறாங்க. அந்த கார் டாஸ்கில் உங்களை தள்ளி விட்டாங்க பார்த்தீங்களா, அது தவறு, அதுக்கு ரெட் கார்டு கொடுத்தாச்சு. அப்போ அதை தாண்டி நான் என்ன எதிர்பார்த்தேன்னா, அதுக்கப்புறமா நிறைய விமர்சனங்கள் வந்துச்சு சாண்ட்ரா மேலே. முக்கியமாக நடிக்கிறாங்க, ஒரு சில விஷயங்கள்லாம் பண்ணாங்கல்ல. ஸோ இதுக்கு தகுந்த ஒரு தெளிவான ஒரு ஆன்சர் கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் எதிர்பார்த்தா, அந்த இடத்துல வந்து கார் டாஸ்கில் என்ன என்ன பண்ணாங்க பார்த்தீங்களா, என்ன இப்படி பண்ணாங்க, அப்படி பண்ணாங்க, அப்படி இப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருக்காங்களே தவிர கடைசி வரைக்கும் அதுக்கப்புறம் நடந்த இன்சிடென்ட், அதுக்கப்புறம் அவங்க பண்ண ட்ராமா, ஸோ இதை பற்றி அவங்க வந்து எந்த இடத்துலையுமே வாய் திறந்து பேசவே இல்லை. அதுக்கான எந்த ஒரு விளக்கமும் கொடுக்கல. ஆங்கர் அதுக்கேற்ற மாதிரி இது ஃபேன்ஸ் ஃபெஸ்டிவல் மாதிரி தெரியல, அவங்களுக்கான ஒரு விளக்கம் மாதிரி இருந்துச்சு. அது என்னென்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்ப்போம். ஃபர்ஸ்ட் வந்து ரெண்டு ஹவராக வந்து வெர்பல் அபியூஸ் வந்து அவங்க பண்ணாங்களாம். ரெண்டு ஹவராக பண்ண மாதிரி எனக்கு தெரியல. இதெல்லாம் வந்து ஒரு ஷார்ட் பீரியடில் நடந்த மாதிரி தான் இருந்துச்சு. அந்த கார் டாஸ்கில் வெர்பல் அபியூஸ் பண்ணாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க சாண்ட்ரா. பட் ஆனால் அதுக்கு தூண்டுகோலாக இருந்தது யார் அப்படிங்கிறத வந்து சாண்ட்ரா சொல்லவும் இல்லை, ஒரு ஆங்கராக இருக்கவங்க வந்து கேட்கவும் இல்லை. இப்போது ஸ்கேண்ட்ரா அப்படின்னு சொல்லிட்டு கமருதீன் வந்து சொல்கிறாருங்க. அப்படி சொல்லும் பொழுது அதுக்கு காம பொறுக்கி பாரு சம்திங் அப்படி சொல்கிறதா இருக்கட்டும், ஸோ அதுக்கப்புறம் வந்து காமம் பண்ணாங்க அப்படின்னு சொல்லி சொன்னதாக இருக்கட்டும், அதுவும் இது ஒன்றா எனக்கு புரியல. எனக்கு அந்த வார்த்தையும் இந்த வார்த்தையும் ஒன்றா. இப்போ இவங்களோட ட்ரிகரிங் பாயிண்ட் எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, இப்போ பாரு கமருதீன் வந்து இந்த கார் டாஸ்க்கில் அவங்களோட ட்ரிகரிங் பாயிண்ட் எது, அவங்க எப்போ ட்ரிகர் ஆகுறாங்க, எதனால் கோவப்படுறாங்க அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா இந்த வார்த்தை சொல்லும் போது தான். ஸோ அப்படின்னா இந்த பிரச்சனைக்கு தூண்டுகோலாக இருந்தது யார் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா அஃப்கோர்ஸ் நம்மளோட சாண்ட்ரா அவர்கள். ஸோ அதுக்கப்புறமா தான் பிரச்சனை தீவிரமடையுது. அதுக்கப்புறம் ரெண்டு பேருமே வந்து வார்த்தைகளை விடுறாங்க. ஏங்க திரும்பி சொல்கிறேன், பாரு கமருதீன் மட்டும் வார்த்தைகளை விடலை, அதே இடத்துல சாண்ட்ரா நிறைய வார்த்தைகளை விட்டுருக்காங்க, நிறைய கெட்ட வார்த்தைகள் பேசியிருக்காங்க. ஓகேவா, அதை பற்றியும் பேசலை. வெளியில என் குழந்தைகள் பார்த்துக்கிட்டு இருக்காங்க, என் குழந்தைகள் இதெல்லாம் பார்த்தா என்ன நினைப்பாங்க, பார்வதி கமருதீன் வந்து இந்த அளவுக்கு நடந்துக்கிட்டாங்கன்னு சொல்லி சொல்கிறாங்க. இதே குழந்தைங்க நீங்கள் பேசுகிற அந்த வார்த்தைகளும் பார்த்துருப்பாங்கல்ல. நீங்கள் சொன்ன காமம் பண்ணதா அப்படின்னு சொல்லி சொல்கிறீங்கள, உங்களை கண்டிப்பாக மற்றவங்க பேசுகிறத பார்க்குறாங்களோ இல்லையோ எனக்கு தெரியாது, பட் ஆனால் உங்களோட குழந்தைங்க நீங்கள் பேசுகிறத எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு தானே இருப்பாங்க. ஏன் நீங்களே பிரஜன்ட்ட பேசும்போது என்ன சொன்னீங்க? வெளியில் நம்ம குழந்தைங்க பார்த்துக்கிட்டு இருக்காங்க, நம்ம பேசுகிற வார்த்தைகளை பார்த்துக்கிட்டு இருக்காங்க, நம்மளோட நடவடிக்கையை பார்த்துக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு நீங்கள் சொல்லி சொல்கிறீங்க. அப்படி இருக்கும்பொழுது நீங்கள் காமம்னு யூஸ் பண்ணதாக இருக்கட்டும், காம பொறுக்கின்னு சொல்லி யூஸ் பண்ணதாக இருக்கட்டும், இதெல்லாம் என்ன வார்த்தைகள் அப்படிங்கிறத உங்கள் குழந்தைங்க பார்க்காம இருந்திருப்பாங்களா? இப்போ பாரு கம்முறதுல பார்க்காம இருந்திருப்பாங்க, பார்க்காம இருந்திருப்பாங்க. ஏன்னா அவங்க யாரோ. பட் ஆனால் உங்களோட குழந்தைங்க நீங்கள் பேசுகிறத, நீங்கள் நடந்துக்கிறத, நீங்கள் பண்ணுறத பார்ப்பாங்களா இல்லையா? அப்போது மற்றவங்க வந்து என் குழந்தை இப்படி பாரு இப்படிலாம் என்ன பண்ணிட்டாங்க, என் குழந்தைங்க எவ்வளோ கஷ்டப்படுவாங்கன்னு சொல்லி சொல்கிறீங்களே, நீங்கள் நடந்துக்கிட்ட விஷயத்தையும் உங்கள் குழந்தைங்க பார்த்துருப்பாங்கல்ல. ஸோ அதெல்லாம் கேரக்டர் அசாசினேட் என்னை பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இவங்க சொல்கிறாங்க. மனசாட்சியை தொட்டு சொல்லுங்கள், அந்த வீட்டில் வந்து யார் யாரை கேரக்டர் அசாசினேட் பண்ணா? கேரக்டர் அசாசினேட் பண்ணுற அளவுக்கு யார் அந்த கார் டாஸ்கில் யாரை யார் கேரக்டர் அசாசினேட் பண்ணா? இவங்களோட கேரக்டரை தப்பாக சொன்னது யாருங்க? சிம்பிளாக சொல்லுங்கள். கார் டாஸ்க் பார்த்தவங்க நீங்கள் சொல்லுங்கள். அவங்க வெளிப்படையாக பச்சையாக ஒரு பொய் சொல்கிறாங்க, என்னை வந்து அவங்க கேரக்டர் அசாசினேட் பண்ணாங்க அப்படின்னு சொல்லிட்டு. நீங்கள் தான் அவங்கள கேரக்டர் அசாசினேட் பண்ணீங்க, நீங்கள் தான் அவங்கள வந்து பாத்ரூம்குள்ளார போனீங்க அப்படின்னு சொல்லி சொன்னீங்க, நீங்கள் தான் அவங்கள வந்து காமம் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லி சொல்றீங்க. இதுதான் கேரக்டர் அசாசினேட். அவங்களோட கேரக்டர் தப்பாக சித்தரிக்கிறது. உங்களை வந்து மக்கள் பார்த்துக்கிட்டு இருந்தாங்க, நீங்கள் எயிட்டீன் ப்ளஸ் பண்ணீங்க இப்படின்னு சொல்லிட்டு அவங்கள தனிப்பட்ட முறையில் வந்து விமர்சனம் வச்சது யாரு அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா சாண்ட்ரா தான். அப்படி பார்க்கும்போது கேரக்டர் அசாசினேட் வந்து நீங்கள் பண்ணலை, அவங்க உங்களை பண்ணலை, நீங்கள் தான் அவங்கள பண்ணியிருக்கீங்க அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு. ஸோ அதுக்கப்புறமா வந்து உடம்பு ஃபுல்லாக வந்து பிளட் கிளாட் ஆயிடுச்சு. எனக்கு ஓகே டன், அங்க தப்பு தாங்க, தள்ளி விட்டது தப்புங்க, அதை நான் எந்த நேரத்துலையும் வந்து சப்போர்ட் பண்ண மாட்டேன். பட் ஆனால் பிளட் கிளாட் அளவு ஆகிற அளவுக்கு அவங்க அடித்து தள்ளினாங்களா அப்படிங்கிறத நீங்கள் சொல்லுங்கள். அவங்க அதை எப்படி எக்ஸாகரேட் பண்ணுறாங்க அப்படின்னா, உதைச்சாங்க, பத்து டைம் உதைச்சாங்க, என்னை அடித்து தள்ளினாங்க, அப்படி பண்ணாங்க, இப்படி பண்ணுறாங்க, ரொம்ப அதை ரொம்ப மிகைப்படுத்தி அந்த விஷயத்தை வந்து ரொம்ப அதை வந்து பில்டப் பண்ணி சொல்கிறாங்க. அந்த பண்ண விஷயத்துக்கு உங்களுக்கு மக்கள் ஆதரவு தெரிவித்தாங்க, கரெக்டுங்களா? பட் ஆனால் பிளட் கிளாட் பண்ணுற அளவுக்கு அப்படி ஒன்றும் அடி அப்படிலாம் எதுவுமே பண்ண மாதிரி எனக்கு தெரியல. தள்ளி விட்டாங்க, லிட்டரலாக தள்ளி விட்டாங்கன்னு வச்சுங்களேன். அதுவும் வந்து காரோட இதுவும் தரையும் பெரிய டிஸ்டன்ஸ்லாம் இல்லை, ஒரு மலையிலேருந்து கீழே விழ அவங்க இங்கேருந்து இங்கே அங்கே வந்து விழும்போது சரி ஓகே டன், அவங்களுக்கு ஏதோ ஒரு சம்திங் ப்ராப்ளம் இருக்குங்க நடந்துச்சு. பட் ஆனால் உடம்பு ஃபுல்லாக பிளாக் இங்கே ஆயிடுச்சு, இங்கே ஆயிடுச்சு, இங்கே ஆயிடுச்சு, இங்கே ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு எல்லா இடத்துலையும் சொல்கிற அளவுக்கு ஒன்றும் இல்லையேங்க. இப்போ நீங்கள் திரும்ப திரும்ப வெளியில் வந்து ஃபேன்ஸ் ஃபெஸ்டிவல் அப்படிங்கிற பேரில் உங்களை நீங்களே எக்ஸ்போஸ் பண்ணிக்கிறீங்க லிட்டரலாக. எனக்கு அப்படி தான் தோணுச்சு. ஸோ அதெல்லாம் வந்து சொல்லிட்டு ஸோ அதுக்கப்புறமா வந்து இவங்க அட்டாக் பண்ணிட்டாங்க, அட்டாக் பண்ணிட்டு நான் நிற்கும் போது இவங்களாம் வந்து என்னை வந்து கலாய்க்கிறாங்க, என்னை வந்து என்னை வந்து யாரும் வரமாட்டாங்கங்க, இவங்க ஏதாவது ஒன்று பண்ணிட்டா என்னங்க பண்ணுறது, நான் ஒரு பதட்டமாக இருந்தேங்க. யாருங்க பிக்பாஸ் வீட்டில் இருக்கிறீங்க, உங்களை சுற்றி நானூறு எம்ப்ளாயிஸ் ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க, உங்களை சுற்றி எழுபது எண்பது கேமராக்கள் இருக்குது, மெடிக்கல் டீம் ரெடியாக இருக்குது. அப்படி இருக்கும் பொழுது இவங்க எப்படி அந்த இடத்துல வந்து அதை மிகைப்படுத்துறாங்க அப்படின்னா, நடுக்காட்டில் விட்டுட்டேன், என்னை சுற்றி சிங்கங்களும் புலிகளும் நரிகளும் சுற்றி கொண்டிருக்கிறது, மனிதர்களே இல்லை இந்த இடத்துல. ஸோ எனக்கு ஏதோ ஒன்று ஆச்சுன்னா அவ்வளோதான், நான் தான் என்னை காப்பாற்றிக்கணும். நான் பை பிக்பாஸ் வீட்டில் இருக்கிறீங்க, எல்லா விதமான பாதுகாப்பும் இருக்குது பிக்பாஸ் வீட்டில் உங்களுக்கு, கரெக்டாக? அவ்வளோ சீக்கிரமாலாம் யாரும் உங்களை விட்டுற மாட்டாங்க. ஆனால் நீங்கள் எப்படி அதை மிகைப்படுத்துறீங்க? யாருமே இல்லை, தனி காட்டில் மாட்டிக்கிட்ட, என்னை ஏதோ ஒன்று பண்ணிடுவாங்க, செஞ்சிருவாங்க, ஐயையோ ஐயோ ஏன் அப்படிதான் வந்து அவங்க சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கப்புறமா வந்து ஆங்கர் ஒரு கேள்வி கேட்குறாங்க, இப்போ நீங்கள் இதெல்லாம் பண்ணீங்க, நடந்துச்சு, போயிடுச்சு, ஸோ வந்து காலில் விழும்போது நீங்கள் வந்து அதை வந்து இது பண்ணலை, மன்னிச்சிருக்கலாமே அப்படின்னு சொல்லி கேட்கும்பொழுது, அவர் காலில் விழுந்ததே நான் பார்க்கல, அந்த பொழுது ஆகாச இதை பார்த்துக்கிட்ட மக்கள் நீங்கள் சொல்லுங்க, அவங்க நார்மலாக உட்காந்துருக்காங்க, கமருதீன் காலை விழுறதை வந்து விழும்போது தான் உடனே டப்புன்னு ஐயோ ஆ அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு அரோரா பின்னாடி போயிட்டு ஒளிவாங்க, ஒரு ட்ராமா ஒன்று பண்ணுவாங்க. பார்க்கவே இல்லைன்னு சொல்லிட்டு பச்சையாக போய் சொல்கிறாங்க. அவங்க வந்து ஏவியில் பார்த்து தான் தெரிஞ்சுக்கிட்டாங்களாம் காலில் விழுந்தாங்க. ஆக்சுவலாக அவங்க என்ன சொல்ல வராங்கன்னா, ரெட் கார்டு கொடுத்துட்டாங்க, ரெட் கார்டு கொடுத்த காண்டில் வந்து என்னை அடிச்சிருவான்னு எனக்கு பயமாயிடுச்சு, கிட்ட வரும்போது ரெட் கார்டு கொடுத்துட்டாங்க, ஓ இந்த டென்ஷனில் வந்து என்னை அடிக்க வராம போல இருக்குன்னு சொல்லிட்டு நான் பய சத்தியமாக நான்லாம் என்ன சொல்கிறதுன்னு தெரியல. இவ இவங்க இவங்க எப்படி தெரியுமாங்க லிட்டரலாக சொல்கிறாங்க, கமருதீனை வந்து ஒரு வந்து ஒரு பீஸ்ட் மாதிரி, ஒரு மனிதனே இல்லை, ஒரு மனிதத்தன்மை இல்லாத ஒரு மிருகம் எப்படி இருக்கும். இவங்க திரும்ப வந்து கேரக்டர் அசாசினேட் தான் பண்ணிட்டு இருக்காங்க உள்ள உட்காந்து. அந்த ஆளுக்கு நீ ரெட் கார்டு கொடுத்து வெளியில வந்தாச்சு, அந்த தனிப்பட்ட மனுஷனை போயிட்டு அவங்க வந்து இப்போ அவங்க வந்து இப்போ செம்ம இதில் இருக்கான். அது இன்னொன்று சொல்கிறாங்க, தூங்கி அவங்க தூங்கி எழுந்தாங்களா அப்போ வந்து கமருதீன் வந்திருப்பான்ல, அந்த விஷயத்தில் என்ன சொல்கிறாங்கன்னா, இல்லைங்க நான் தூங்கி எழுந்துச்சு நின்னேன், கண்ணாடி முன்னாடி வந்து நிற்கிறான், டப்பு நான் பயந்துட்டேன். அந்த கிளிப்பை நாங்களும் பார்த்தோம். ஆக்சுவலாக கமருதீன் வந்து கிச்சனில் வந்து சாப்பிட்டுக்கிட்டு இருப்பான், ஆஃப் பாயில் ஏதோ ஒன்று போட்டு சாப்பிட்டு இப்படி பார்க்கும்பொழுது அவங்க நின்று பயந்துட்டு அப்படியே அவங்க அவங்க ஏஞ்சி நின்று பார்க்கும்போது அவன் வந்து கிச்சனில் தான் இருப்பான். அங்கேயே ஆக்டிங் ஆரம்பிச்சிருப்பாங்க, அங்கே பார்த்து ஆக்டிங் ஆரம்பிச்சுட்டு ஒரு மாதிரி வந்து வருவாங்க, என்னடா இது வந்து பதறாங்களேன்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் தான் வந்து கண்ணாடி கிட்டே வருவான், கண்ணாடி கிட்டே அதுக்கப்புறம் தான் வருவான். அது அது அப்போ வந்து கத்தி ஓ ஒரு மாதிரி கத்தி ஐயோ அப்போ சொல்லி கத்தி ஒரு மாதிரி பண்ண உடனே சபரி விக்ரம்லாம் வந்து நம்ம வக்கரம் விக்ரம்லாம் சொல்ல வேணும், நடிப்புனா நடிப்பு அரக்கன், இவங்க நடிப்பு அரக்கினா அவங்க நடிப்பு அரக்கன், வக்கரம் விக்ரமா இருக்கட்டும் சபரியா இருக்கட்டும். ஸோ உடனே ஒரு விஷயத்த பண்ணியிருப்பாங்க. பச்சையா வந்து நான் தூங்கி எழுந்தேன், சடனாக வந்து கண்ணாடி முன்னாடி பயந்துட்டேன் அப்படிங்கிறாங்க. இதை மக்கள் பார்த்துக்கிட்டு இருந்தீங்களாங்க, அந்த கிளிப்பை நீங்கள் திரும்பி போய் பாருங்க. அவன் அங்கே கிச்சனில் இருக்கும் போதே இவங்க ரியாக்ஷன் கொடுக்க ஆரம்பிச்சிருவாங்க. அதனால தான் அவன் அங்கேருந்து பார்க்க வருவான்.
சரி ஓகே டன் சாரி சொல்லலாம், ஏதோ ஒன்று இது பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு உடனே பார்த்த உடனே நான் வந்து பதறிட்டேன், பயமாயிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கு முன்னாடி அதுக்கு அதுக்கப்புறம் வந்து காலையில் தண்ணி குடிக்கலாம்னு சொல்லிட்டு பார்வதி வருவாங்க. பார்வதி எனக்கு சிறு சிரிப்பு தான் வருது எனக்கு. அந்த இன்சிடென்ட் நடந்தது தப்பு, ஆனால் அதுக்கப்புறம் பண்ணது எல்லாமே பக்கா ட்ராமா. தண்ணி குடிக்க வரும்பொழுது உடனே அவன் பார்த்துட்டு ஐயோ அப்படின்னு சொல்லிட்டு உடனே அதுக்கும் பயந்துட்டு ஓடுறது. அது எப்படின்னா வச்சுக்கோங்க, இவங்க ரெண்டு பேரையும் உள்ளே இருக்கும்போது இவங்களோட நடிப்பு திறமையால் ஒரு ஒரு எல்லோ கார்டு அந்த வார்னிங்கோட முடிக்க வேண்டிய ஒரு விஷயத்த இவங்களோட நடிப்பு திறமையால் நடித்து ரெட் கார்டு கொடுக்க வச்சுட்டாங்க. அதை நான் வந்து பாராட்டுவேன். வெகுவாக ஒரு நல்ல நடிகை, ஒரு நல்ல ஒரு குணச்சித்திர ஒரு நடிகையாக வந்து நான் வந்து அவங்கள வந்து பார்க்குறேன். ஸோ அதனால் வந்து அவங்களுக்கு வந்து நிறைய வாய்ப்புகள் வந்து வரணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் நினைக்கிறேன். ஸோ அதுக்கப்புறமா வந்து கமருதீனை பற்றி திரும்ப திரும்ப சொல்லும்போது கமருதீன் வந்து அடிக்கக்கூடிய ஆள் தாங்க. காலைல ஒர்க் அவுட் பண்ணிட்டு வந்தானா வச்சுக்கோங்க, ஒரு அடியில் நான்லாம் வந்து காலி ஆகிடுவேன். அரோராவே என்கிட்ட சொல்லிக்கிட்டு இருந்தா, கமருதீன் வந்து ஒரு மாதிரி என்னை அடிக்க வருவான், என்னை வந்து பண்ணிடுவான் அப்படி. அரோரா வந்து இப்போ யூஸ் பண்ணிக்கிறாங்க. அரோரா வந்து இந்த மாதிரிலாம் சொல்லிடுறாங்களாம். இந்த அரோரா கமருதீனை எந்த அளவுக்கு கேவலமாகவும் வக்கரமாகவும் பின்னாடி சாண்ட்ரா கிட்ட சொல்லிட்டு மிஸ்ஸின்னு சொல்லிட்டு வெக்கமே இல்லாமல், எப்படி வெக்கமே இல்லாமல் வந்து அன்றைக்கி சொல்லுது. அந்த ஃபினால அப்பயே வந்து கம்மு மிஸ்ஸியோ, அதுதான் வன்மங்கள் வந்து இப்படி தான் வந்து தெரியும். ஸோ அதுக்கப்புறமா வந்து பிரஜின், இதுக்கப்புறமா தான் எங்கள் பேப்பர் ரவுடி வந்து உள்ளே என்ட்ரி கொடுக்குறாரு. அவர் என்ன சொல்கிறாருன்னா, வெளியில் வந்து பார்க்கும்போது என்ன சொன்னான்னா வந்து அவனெல்லாம் பிரச்சனை இல்லைங்க, நான்லாம் வந்து அதெல்லாம் ஒரு விஷயமாவே எடுத்துக்கல, நாங்கள் நார்மலாக பேசிக்கிட்டோம் இப்படிலாம் சொன்னாலும் என்னை வந்து அவனால் ஃபேஸ் பண்ணவே முடியல, என்கிட்டலாம் வந்து அவனால் நிற்கவே முடியல அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அதுக்கப்புறம் வந்து உங்கள் அக்காவுக்கோ தங்கச்சிக்கோ இந்த மாதிரி நடந்தால் அதெல்லாம் கரெக்டு, அது ஒரு கணவனாக நீங்கள் சொல்கிறீங்க, உங்கள் குடும்பத்தில் இந்த ஒரு பிரச்சனை நடக்கும்போது அது எப்படி ஆகும் அப்படிங்கிறது வந்து ஓகே. அந்த விஷயத்துக்கு நான் சாண்ட்ரா கூட சப்போர்ட் பண்ணுவேன். அந்த அடிப்பட்ட விஷயத்தில், எட்டி உதச்ச விஷயத்தில் வந்து நான் வந்து பாருக்கோ கமருதீனுக்கோ சப்போர்ட் பண்ண மாட்டேன். அந்த விஷயத்தில் நான் சாண்ட்ராவுக்கு தான் சப்போர்ட் பண்ணுவேன். எட்டி உதச்சதும் இது பண்ணதும் தப்பு தான். ஆனால் அது அந்த டூ மினிட்ஸை தாண்டி அதுக்கப்புறம் நடந்த இன்சிடென்ட்டும் அதுக்கு முன்னாடி நடந்த இன்சிடென்ட்டும் தான் மெயின். அதையும் நம்ம பேசணும்ல. அந்த ஒரு இன்சிடென்ட் மட்டும் இல்லைல்ல, அதை தாண்டி முன்னாடி பின்னாடி நடந்த விஷயங்களையும் நம்ம டிஸ்கஸ் பண்ண வேண்டியது இருக்குல்ல. ஸோ உங்கள் ட்ராமாவால் நீங்கள் உங்கள் மேலே ஒரு விஷயம் நடக்குது, உங்கள் உங்களுக்கு ஒரு அநீதி நடக்குது, அதை வீக்கெண்டில் உங்களோட மச்சான் வந்து அட்ரஸ் பண்ணுவார், அதெல்லாம் ஓகே. அதுக்கப்புறம் அந்த ட்ராமா, அதுக்கப்புறம் ரெண்டு பேரோட லைஃபு, அதுக்கப்புறம் அவங்க ரெண்டு பேரையும் வந்து கேரக்டர் அசாசினேட் பண்ணி அவங்கள வந்து எந்த அளவுக்கு மட்டப்படுத்தமும் பண்ணி அவங்க வெளியில் வந்து அவங்கள வந்து வாழ்க்கையை சீரழிக்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பண்ணி பார்த்தீங்களா, அதுதான் இங்கே பிரச்சனையாக இருக்குது. ஸோ அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. கே கேமில் வந்து நான் வந்து இது ஒரு கேமுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறேன், ஆனால் வந்து நான் மன்னிக்க மன்னிக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறார் நம்ம பேப்பர் ரவுடியர் வந்து. கேமு கேம்னு சொல்லி சொல்லும்போது அது முடிஞ்சு போச்சு அந்த இடத்துல கேம்னு. கரெக்டாக? இப்போ ஒரு எடுத்துக்காட்டுக்கு இப்போது இப்போ சாண்ட்ராவை தள்ளி விட்டது ஒரு பெரிய மலையில் மலையிலேருந்து கிட்டத்தட்ட ஒரு ஒரு ஐநூறு அடி மலையிலேருந்து கீழே விழுந்ததுனால வந்து அவங்களுக்கு பிளாக் நாட்லாம் ஆச்சு, ஓகேவா? ஸோ அதனால வந்து அவங்களுக்கு வந்து இப்போ தெரியுதுல்ல நமக்கு, இப்போ இவ்வளோ பெரிய அடிப்பட்டா நமக்கு தெரியாமல் போயிட்டது அப்படிதான் தெரில எனக்கு, எப்படி தான் ஒன்றுமே புரியல. சரி ஓகே, அடிபட்டுருச்சு, நீங்கள் வந்து ஒரு ட்ராமா பண்ணி ஒரு விஷயத்த பண்ணி ரெட் கார்டு கொடுத்து அனுப்பிட்டீங்க. இதே திறமை பார்வதி இல்லாமல் போயிடுச்சேங்க. அதுதாங்க எனக்கு வந்து ஒன்றும் புரியல. பார்வதிக்கு அந்த அந்த திறமை மட்டும் பார்வதி இருந்துச்சுன்னா வச்சுக்கோங்க, இந்நேரம் எங்கள் சபரியை வந்து அனுப்பியிருப்பாங்கன்னு நினைக்கிறீங்களா? அதெல்லாம் அனுப்ப மாட்டாங்க. அவங்களோட ப்ராடக்ட்டு எந்த அளவுக்கு வந்து எந்த அளவுக்கு வந்து இதுவாக பார்க்கணுமோ அந்த அளவுக்கு பார்ப்பாங்க. ஸோ அதுக்கப்புறமா எங்கள் பேப்பரோட ஒரு விஷயத்த சொன்னார், அதுதான் வந்து எனக்கு வந்து காமெடியாக இருந்துச்சு. என்ன சொல்கிறாருன்னா, நான் குழந்தைகளை கூட வா நீ போ அப்படின்னு பேச மாட்டேன், எல்லாருக்கும் மரியாதை கொடுப்பேன், ரொம்ப நான் ரொம்ப அப்படி தங்கமானவனாலாம். பிரஜினை கிழிகின்னு கிழிச்சு நான் வீடியோ போட்டுருந்துருக்கேன் இதுக்கு முன்னாடி. சுபிக்ஷாவை டிவார்மிங் டேப்லெட் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னதாக இருக்கட்டும், சாண்ட்ரா, அதுக்கப்புறம் வந்து viyana அடித்து பறக்க விட்டுருவேன் அப்படின்னு சொல்லி சொன்னதாக இருக்கட்டும், விக்ரம்லாம் நான் வந்து உன்னை இது பண்ணிடுவேன் அப்படின்னு சொல்லி சொன்னதாக இருக்கட்டும், டேஷ் பண்ணிடுவேன் அப்படின்னு சொல்லி சொன்னதாக இருக்கட்டும், சுபிக்ஷா கிட்ட நேரடியாக போயிட்டு த்ரெட்னிங் பண்ணதாக இருக்கட்டும், எல்லாரையுமே அங்கே இருக்கிற எல்லாரையுமே மிரட்டிட்டு நான் அடிச்சிருவேன் செஞ்சிருவேன் நீ வா போ அப்படி இப்படின்னு சொல்லிட்டு பேசிட்டு குழந்தைங்கள்ட்ட கூட நான் அப்படி பேச மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு பச்சையாக போய் சொல்கிறான் ஆளு. மனசாட்சி கொஞ்சமாச்சும் இருக்காயா? நீ இப்போ நீ சொல்கிற அதே மாதிரி நீ நடந்திருந்தனா நான் விமர்சனம் வைக்க மாட்டேன், ஆனால் இந்த மாதிரி நடந்துக்கலையே. நீ உன் குழந்தைங்க உன் குழந்தைங்களை கூட நான் வாணி போன்னு சொல்லி சொல்ல மாட்டேன்னு சொல்லி சொல்கிற நீ எந்த இடத்துல என்னென்ன விமர்சனங்களை பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? உங்கள் குழந்தைங்க பார்ப்பாங்கன்னு சொல்லி சொல்கிறீங்க, எங்கள் குழந்தைங்க பார்ப்பாங்க ஐயோ அப்படின்னு சொல்லி சொல்கிறீங்க. உங்கள் குழந்தைங்க பார்க்குற ஷோவில் நீங்கள் என்னென்ன வார்த்தைகள் பேசியிருக்கீங்க? டிவார்மிங் டேப்லெட் போட்டு ஒருத்தையை வந்து பண்ணணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறதெல்லாம் வந்து உங்கள் குழந்தைங்க பார்க்க மாட்டாங்களாங்க? நான் வந்து எல்லாத்தையும் கழட்டிடுவா ட்ரெஸ் எல்லாத்தையும் அப்படின்னு சொல்லிட்டு திவ்யா நிற்கும் போது சொல்லி சொல்கிறீங்க, அதெல்லாம் உங்கள் குழந்தைங்க பார்க்க மாட்டாங்களாங்க? ஒருத்தவங்களை பாடி ஷேமிங், விக்ரம வக்ரம எனக்கு பிடிக்காது, இருந்தாலும் வக்ரம வந்து ஒரு இடத்துல வந்து இப்படி ஒரு மாதிரி பண்ணி காமிச்சிருப்பாங்க, அதெல்லாம் வந்து உங்கள் குழந்தைகள் பார்க்க மாட்டாங்களாங்க? ஏன் நம்ம பேப்பர் ரவுடி வந்து வாணின்னு பொண்ணு கூட சொல்ல மாட்டேன், குழந்தைகள் பார்த்துட்டான்னு சொல்லி சொல்கிறல, எத்தனை பேரை வந்து நீ த்ரெட்னிங் பண்ணுறீங்க? ஏன் உங்கள் வீட்டில் வந்து உங்கள் குழந்தைங்க வந்து கொண்டு என்ன, ஏய் எங்கள் அப்பா ரவுடிடா பெரிய ரவுடி அப்படின்னா கொண்டாட போகிறாங்க. அப்போ அந்த குழந்தைங்களுக்கு வந்து இந்த விஷயங்கள்லாம் வந்து பாதிக்கப்படாதாங்க? அப்போ நீங்கள் என்ன கரெக்டாக இருந்திருக்கீங்கன்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து பேசுறீங்க போயிட்டு ஃபேன் ஃபெஸ்டிவலில். எனக்கு அதுதான் புரியல. நீங்களா அதை பேசுகிற அளவுக்கு வந்து நீங்கள் அந்த அளவுக்கு வந்து ஒன்றும் நீங்கள் ஆக்டிங்கை போட்டுருந்தா கூட பரவாயில்ல, நீங்கள் ரா அண்ட் ரியலாக சில இடத்துல வந்து உங்களோட வன்மங்கள் அப்படி வந்து வெளியில் வந்திருக்கு. இந்த ட்ராமா குயினோட வன்மங்களும் வெளியில் வந்து, இந்த ட்ராமா குயின் எப்படி தெரியுமாங்க, சாண்ட்ரா எப்படி தெரியுமாங்க, ரொம்ப நல்லவங்களும் அப்படியே வந்து பியூராக காமிச்சுப்பாங்க, அப்படியே போகிற போக்கில் வந்து வன்மத்தை கொட்டுவாங்க. அந்த மாதிரி ஆள் சாண்ட்ராலாம் போகிற போக்கில் அப்படியே வந்து ஒரு நடிப்பை போட்டு ஒரு வன்மத்தை கொட்டிட்டு அப்படியே சைலண்டாக போயிடுவாங்க. அதை பெருசாக யாரும் எக்ஸாகரேட் பண்ண மாட்டாங்க. ஆனால் இவங்களுக்கு அந்த ஒரு விஷயம் நடந்துச்சுன்னா அழுது புரண்டு ஒரு மாதிரி வந்து பண்ணி அது ஒரு விஷயத்தை வந்து பண்ணிடுவாங்க. அதுதான் நம்மளோட சேச்சி சாண்ட்ரா அவர்கள். ஸோ கடைசியாக பார்வதி வந்து நீங்கள் வந்து ஃபினாலே ஸ்டேஜில் வந்து சொன்னீங்களே, எப்படி நீங்கள் வந்து அதுக்கப்புறம் வந்து மன்னிச்சிட்டீங்களா அப்படின்னு கேட்கும்போது, நான் மன்னிக்கிறேன், ஆனால் வந்து இந்த கடவுள் மன்னிப்பாரா, பார்த்துக்கிட்டு இருக்க தாய்மார்கள் மன்னிப்பாங்களா? எப் எதுக்கு இந்த டைலாகு? அப்புறம் எதுக்கு நீங்கள் போயிட்டு அந்த இடத்துல வந்து எனக்காக பாரு எல்லா இடத்துலையும் நின்றுருக்கா, அதனால வந்து எனக்கு போய் அவளை கட்டி பிடிக்கும்னு தோணுச்சு, இதெல்லாம் நம்புற மாதிரியா இருக்குது. உண்மையாகவே அந்த இடத்துல அவங்க ரெண்டு பேரும் ரெட் கார்டு வாங்கிட்டு போகும்பொழுது ஒருத்தன் விசிலடிச்சு கொண்டாடுறான் சபரி, இந்த சைடு வக்ரம் ஹப்பா கதவை திறந்துருக்குங்கிறாங்க. அரோரா அப்படியே வந்து நம்ம சாண்ட்ரா அப்படியே கட்டி அணைச்சிக்கிட்டு அப்படியே ஏய் சே, சோ, சோ, போ, கமுருது வந்து காலில் போ, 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 போ அப்படின்னு சொல்லி துரத்துறது. இப்படிலாம் பண்ணிட்டு பாரு போகும்போது நான் கட்டி பிடிக்கணும்னு தோணுச்சு. உலகமாக நடிப்புடா சாமி, உலகமாக நடிப்பு. பார்வதியை திரும்பி கூட பார்க்கல எவனுமே, அங்கே இருக்கிற யாருமே ரெட் கார்டை வாங்கிட்டு வெளியில் போகும்போது. அப்படி இருக்கும்போது நான் அவங்கள போய் கட்டி பிடிக்கணும் அழுகணும் அப்படிலாம் நினச்சேன் அப்படின்னு சொல்லி அட்லீஸ்ட் நீங்கள் அந்த ஃபீலிங்ஸ் இருந்துச்சுன்னா திரும்பியாச்சும் பார்த்துருப்பீங்க. பாரு போயிருக்கிறத போயிட்டு அங்கே நின்று பே பார்த்துருப்பாங்கல்ல, அவங்க யாரையும் எதிர்பார்க்கல, அது வேற விஷயம். அவங்க போயிட்டு அங்கே நிற்கும் போது கூட நீங்கள் திரும்பி பார்த்துருக்கலாம், அந்த அவங்கள பார்த்துருக்கலாம். இல்லை ஏதோ ஒரு ரியாக்ஷனை தெரிஞ்சிருக்கும், அவங்கள ஒரு சின்ன ஆக்டிவிட்டியில் ஓ இவங்க இப்படி தோணியிருக்கும் போல இருக்கு அப்படின்னு நம்ம தெரிஞ்சிருக்கோம். பட் ஆனால் எந்த விதமான ரியாக்ஷனும் இல்லை சாண்ட்ரா கிட்ட. அப்படி இருக்கும்போது ஏமா புழுகிற அந்த ஃபேன்ஸ் மீட்டு ஃபுல்லாகவே ஒரே அவ்வளோ பொய்களும் வன்மங்களும் நிறைஞ்சுதான் இருந்துச்சு. சரி ஓகேங்க, அவ்வளோதான். நம்ம இதை பேசி பேசி அழுத்து போச்சு நமக்கு. ஓகேவா, டன். நம்ம வந்து அடுத்ததாக வந்து வேற கண்டென்ட்டுக்கு போயிடுவோம். ஸோ அதை பற்றி அடுத்தடுத்த வீடியோக்குள்ளே பேசுகிறேன். சேனலை புதுசாக பார்க்குற நண்பர் வந்து சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க, ஹைப் பண்ண மறந்துடாதீங்க, லைக் போட மறந்துடாதீங்க. இதே மாதிரி அடுத்த வீடியோ உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் ஏவி.